Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த NA number இருக்கிற Toyota HiAce KDH high roof model van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் சிலாபத்தில் ஒரு ஆளுகிட்ட விற்பனைக்காக நிற்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு இந்த வேன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதில் என்ன இன்ஜின் மாடல் இதில் இருக்குது, எத்தனாவது ஓனரோட இந்த வேன் இப்போ விற்பனைக்கு நிற்குது, அப்புறம் இப்போ வரையும் எத்தனை கிலோமீட்டர் இந்த வேன் ஓடி இருக்குது மற்றும் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களை டைம் இப்படி வாகனங்கள் இருக்குது, அந்த வாகனங்களை என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்டு சேல்ஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும். டிரெக்டாக என்ன நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். கண்டாக்ட் பண்ணி உங்களுடைய வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். அதோட உங்களோட வியாபாரங்களை அட்வர்டைஸ் பண்ணணும்னு நினச்சா கூட, விளம்பரப்படுத்த நினச்சா கூட இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். நேரடியாக என்னோட கதைச்சு உங்களோட வியாபாரங்களை என்னுடைய யூடியூப் மற்றும் டிக்டாக் மூலம் நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணி கொள்ளலாம். வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தா 2006ஆம் ஆண்டு 2006 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011 2011ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இதில் கரெக்டான மாடல் நம்பர் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota HiAce KDH high roof 222 222 222 தான் இதோட கரெக்டான model Toyota HiAce KDH high roof. Okay, high ரூஃப்ண்டா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஹை ரூஃபில் எக்கச்சக்கமான வசதிகள் இருக்குது. அதுலேயும் ஹை ரூஃப்ங்கிறது அதிகமாக அந்த உயரம் மற்ற வாகனம் மற்ற KDH மற்ற ஹையஸை விட இது கொஞ்சம் உயரமாக இருக்கும். அதிகமாக இது பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த பர்சனல் யூஸுக்காக அதிகமாக எடுக்கிறவங்க இல்லை, இது அதிகமாக இந்த பயணிகளை ஏற்றிக்கொண்டு போகிறதுக்கு டூரிஸ்ட் அவங்க எடுப்பாங்கன்னு சொன்னால் உள்ளே அவங்க ஒரு நடந்து திரிகிற அளவுக்கு அவங்க தலை முட்டாமல் நடந்து திரிகிற அளவுக்கு உயரமாக இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும். என்று சொன்னால் குனிஞ்சு கொண்டு வாகனத்துக்குள்ளே குனிஞ்சு கொண்டு இறங்கி நடக்காமல் அது நிமிர்ந்து கொண்டு நடக்கிற மாதிரியான உயரமான உள்ள ரூஃப் இருக்கிறால அது ஹை ரூஃப் என்று பேர். ஓகே, இது பார்த்திங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மேனுவலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் வாகனம். டீசல், இது டீசலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். இதில் எத்தனை இன்ஜின் சிசின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000 சிசி, 3000 சிசி இதோட இன்ஜின் சிசி. இதோட இன்ஜின் பேர், இன்ஜின் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2KD இதோட இன்ஜின் மாடல். 2KD தான் இதோட இன்ஜின் மாடல். எத்தனாவது ஓனரோட விற்பனைக்கு நிற்கணுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும், அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறது 6ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த ஹைரூஃப் வேன் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 2,32,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் இது ஓடி இருக்குது இந்த ஹைரூஃப். அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டுவல் ஏசி, அப்புறம் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள், அப்புறம் உங்களுக்கு சுற்றி வர பொடியெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது, மேக்னெட்டிக் டோர் வசதிகள்லாம் இருக்குது.
இலங்கையில் சிலாபத்தில் இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. எல்லாமே சொல்லியாச்சு உங்களுக்கு, எத்தனை கிலோமீட்டர் எத்தனை அமௌண்ட் வந்து எல்லாமே சொல்லியாச்சு. லாஸ்ட்டில் நீங்கள் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் தான் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, இது this is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஒரு வாகனம் ஹை ரூஃப் தான் எடுக்க போகிறீங்க தேடிக்கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் நம்பர் கேளுங்க, நான் ஓனர்கிட்ட கான்டாக்ட் நம்பர். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,47,00,000, 1 crore 47 lakhs இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாக ஒரு வாகனம் தேடிக்கொண்டிருக்கிறீங்க, எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் ப்ரைஸ் ஓகேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் கூட வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறைய வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் இப்படி தேவைப்பட்டுன்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.